Vijayakanth மடக்கிருந்து பாக்குறாங்க, மடக்குங்க. நான் என்ன சொல்றேன், எதுல மட காசுல தானே. இப்ப நில உச்ச வரம்பு, நிலத்தை எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். உங்களை மாதிரி நான் காசுக்கு ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்கணும், பெரிய ஓனர்களை பார்க்கணும், பெரிய அதிபர்களை இப்பயே பார்க்கணும் பயம் எனக்கு. அந்த பயம் இல்லை. மக்கள்கிட்ட நேரடியா போய் சொல்லுவேன், என்கிட்ட காசு இல்லை. அவன் கோடி கோடியா செலவு பண்ணுவான். நீங்க ஓட்டு போடுறீங்களா ஓட்டு போடலையா சொல்லுங்க, என்கிட்ட காசு கிடையாது. ஆக நான் பணத்தை பத்தி கூட இப்ப கூட என் கட்சியில சொல்லுவாங்க, தலைவரே இந்த பணத்துக்கு தயவு செய்து பணத்துக்கு பத்தி எல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, விட்டுருங்க, அதை பத்தி பாத்துக்கிறோம் பின்னாடி. நம்புறேன், என் மக்களை நம்புறேன்.
தேமுதிக பேரம் பேசுது, பேரம் பேசுது, பேரம் பேசுது. கண்ட கண்ட ஈன பயல்க பேரம் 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 பொட்டி பொட்டின்றீங்களே, யாரா நீங்களா? யாரு? கேப்டன் கால் நகத்துக்கு தூசாவீங்களா நீங்களா? என்ன இருக்கு? நீங்க இருக்கீங்க, நீங்க இருக்கீங்க. வேற எதுக்கும் பயம் இல்ல. கேப்டன் மோதிரம் என்கிட்ட இருக்கு. இதுக்காக பய பேரம் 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 பேரம்னா 2016ல இருந்து 2025 வரைக்கும் ஒரே ஒரு ஃபோர்ட் எண்டேவர் தான், ஒரே ஒரு இனோவா தான். Open challenge, open challenge. இன்னைக்கு எத்தனையோ நடிகர் எத்தனையோ வீடு வச்சிருக்காங்க. கேப்டன் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ள குடியேறணும், இது வரைக்கும் போக முடிஞ்சுதா? அதே சாலிகிராம் 54 கண்ணம்மாள் தெருல இன்னைக்கும் நாங்க இருக்கிறோம். இதுக்காக நாங்க ஒரு துளியாச்சு கஷ்டப்பட்டிருப்போமா? சார், நம்ம கிட்ட விட்டதெல்லாம்.